வணக்கம் சிறிய நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது மகிழ்ச்சியாகவோ சோகமாகவோ அல்லது உற்சாகமாகவோ உணர்ந்திருக்கிறீர்களா? என்னைப் போலவே வண்ணங்களும் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு வெயில் நாளின் வெப்பம் போன்ற பிரகாசமான சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்களில் உலகைப் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சோகமாக இருக்கும்போது உலகம் ஒரு மழை நாளில் வானத்தைப் போல சற்று நீலமாகத் தோன்றலாம். ஓ, நீங்கள் உற்சாகமாக இருக்கும்போது அனைத்தும் தங்க சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். வெவ்வேறு உணர்ச்சிகளை உணருவது பரவாயில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வானவில்லின் வண்ணங்களைப் போலவே அவை வாழ்க்கையை அழகாகவும் சிறப்புடையதாகவும் ஆக்குகின்றன. எனவே உங்கள் உணர்வுகள் பிரகாசமாக பிரகாசிக்கட்டும். என் சிறிய நண்பர்களே, அடுத்த முறை வரை ஜொலித்துக் கொண்டே இரு. பாய் பாய்.